ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தமிழ் சினிமாவில் யாரும் செய்யாத ஒன்றை லோகேஷ் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறி ரசிகர்கள் மகிழ்ச்சியுடனும் ஆரவாரத்துடனும் திரையரங்குகளை விட்டு வெளியே வந்தனர். என்னதான் செய்தி? லோகேஷ் இயக்கத்தில் கமல் நடிப்பில் விக்ரம் என்றொரு படம் தமிழ் சினிமாவில் இதற்கு முன் பார்த்திராத ஒரு சம்பவம். இரண்டு வெவ்வேறான படத்தில் இருக்கும் கதாபாத்திரங்கள் ஒரே படத்தில் பார்த்த ஒரு அனுபவம். இது போன்ற மற்றொரு படத்தில் இருக்கும் கதாபாத்திரம் ஒரு படத்தில் கேமியோ செய்வது யதார்த்தமான விஷயம்தான். ஆனால் இப்படி தனி யூனிவர்ஸ் உருவாக்குவது இதுவே முதல் முறை. அதுவும் கமல், விஜய் சேதுபதி, சூர்யா, கார்த்தி, ஃபகத் ஃபாசில் என பல உச்ச நட்சத்திரங்கள் ஒரே படத்தில் நடிப்பது என்பது ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியது. பல டாப் ஹீரோக்களுக்கு இருக்கும் மார்க்கெட்டை விட லோகேஷின் மார்க்கெட் உயர்ந்தது. லோகேஷ் எடுக்கும் படங்களுக்கு நாடு முழுவதும் எதிர்பார்ப்பு உயர்ந்தது. அவரது படம் அறிவிப்பு வெளியானால் போதும், உடனே இது எல்சியூவில் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி அதை தொடர்ந்து வரும். இப்படி கொடிகட்டி பறந்த எல்சியூவின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாநகரம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான லோகேஷ் கனகராஜ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கார்த்தி, நரேன், மரியம் ஜார்ஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் கைதி என்ற திரைப்படத்தை இயக்குகிறார். அத்திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெறுகிறது. ஒரே நாள் இரவில் நடக்கும் கதையை இந்த அளவு விறுவிறுப்பாக எடுக்க முடியுமா என்ற வியப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அதுவும் இல்லாமல் எது செய்தாலும் அதில் ஒரு புதுமை இருக்க வேண்டும் என்ற எண்ணம் லோகேஷுக்கு இருந்தது. சண்டை காட்சியோ எமோஷனல் காட்சியோ இதுவரை பார்த்திராதவையாகவே இருக்கும். கமர்ஷியல் படம் என்றாலே பாடல் இருக்க வேண்டும், காதல் காட்சிகள் இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தை உடைத்து பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை கொடுத்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மற்றும் கலைஞர்களை ஆச்சரியப்படுத்தினார். அடுத்த படம் விஜய் நடிப்பில் மாஸ்டர். வசூல் வேட்டை, ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. கோவிட் காலத்தில் புதிய படத்துக்கான ஏங்கியிருந்த ரசிகர்களுக்கு விருந்தாகவும் அமைந்தது. தமிழ் சினிமாவின் ப்ராமிசிங் இயக்குநர்களில் ஒருவராக மாறுகிறார் லோகேஷ். இந்நிலையில் தான் வந்தது புதிய அறிவிப்பு. நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபது. இதுவரை யாரும் பார்த்திராத வண்ணம் ஒரு திரைப்படத்தின் அறிவிப்பு teaser. K H two three two என்று அதுவரை ரசிகர்களால் அழைக்கப்பட்ட திரைப்படத்துக்கு விக்ரம் என்ற டைட்டில் அறிவிக்கப்பட்டது. ஆரம்பமே அமர்க்களமாக இருந்தது. இத்திரைப்படத்தில் பல நட்சத்திரங்களும் இணைந்தனர். கமல்ஹாசன், விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில் இருப்பது போல் ஒரு போஸ்டர் வெளியாகி எதிர்பார்ப்பு உச்சத்தை எட்டியது. படத்தின் ஒவ்வொரு அறிவிப்பும் ஒவ்வொரு அப்டேட்டுகளும் எதிர்பார்ப்பை அதிகரித்தது. ஜூன் மூன்றாம் தேதி படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் உண்மையான ட்ரீட் ஜூன் இரண்டாம் தேதி இரவு பத்து பதினொன்று மணிக்கு லோகேஷ் கனகராஜிடமிருந்து வந்தது ஒரு அறிக்கை. அதில் கைதியை ஒருமுறை மறுபார்வை பார்த்துவிட்டு விக்ரம் அழைத்து செல்லும் உலகுக்கு வாருங்கள் என்று குறிப்பிட்டார். அதுவரை ஹாலிவுட் படங்களிலே மட்டும் பார்த்து வந்த யூனிவர்ஸ் கான்செப்ட் முதல் முதலில் தமிழ் சினிமாவில் அறிமுகம் செய்தார் லோகேஷ் கனகராஜ். ஹீரோவின் அறிமுகமே இடைவேளையில் தான் இருக்கிறது.
பெரிதாக காதல் காட்சிகள் இல்லை, சண்டை காட்சிகள் மட்டும் நிறைந்திருந்தாலும் எமோஷனலாக ரசிகர்களை ஒன்று சேர்த்தது. கமல்ஹாசனின் கதாபாத்திரம், ஃபகத் ஃபாசிலின் கதாபாத்திரம், விஜய் சேதுபதியின் கதாபாத்திரம் என படத்தில் வந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தன. போதாக்குறைக்கு ஏஜென்ட் டீனாவும் இணைந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் கடைசி ஐந்து நிமிடம் மட்டும் வந்த ரோலக்ஸ் கதாபாத்திரம் மூன்று ஆண்டுகளாகியும் இன்னும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த ஆண்டின் மிகப்பெரிய ஹிட் என்ற பெருமை மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவின் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு ஹிண்டையும் கொடுத்தது. இந்தியாவின் உச்ச நட்சத்திரங்கள் எல்சியூவில் இணைய வேண்டும் என்று ஓப்பனாக விருப்பம் தெரிவித்தனர். லோகேஷ் இந்தியாவின் டாப் இயக்குநர்களில் ஒருவராக வளர்ந்தார். லோகேஷுக்கென்று தனி மார்க்கெட்டும் உருவானது. அதைத் தொடர்ந்து லியோ திரைப்படம் அறிவிக்கப்பட்டது. விக்ரம் படத்தின் பாணியில் அந்த அறிவிப்பும் இருந்தது. இதனால் இத்திரைப்படம் எல்சியூவில் வருமா வராதா என்பதே ரசிகர்களின் கேள்வியாக இருந்தது. படத்தின் அறிவிப்பு ஜனவரி இறுதியில் இருந்தது. அறிவிப்பிலேயே அத்திரைப்படம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தான் வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்த பத்து மாதங்களில் ரசிகர்கள் எழுதிய கதையே எண்ணிலடங்காதவை. எப்படி விக்ரம் படம் வெளியாவதற்கு முந்தைய நாளில் லோகேஷிடமிருந்து ஒரு அறிக்கை வந்ததோ அதே போல் லியோ திரைப்படம் வெளியாவதற்கு முந்தைய நாளான அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு பத்து நாற்பதுக்கு ஒரு அறிக்கை வந்தது. அதில் லியோ எல்சியூவில் இருக்குமா இருக்காதா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் உங்களுக்கு தெரிய வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். ரசிகர்களின் பத்து மாத காத்திருப்புக்கு ஒரு பதில் கிடைத்தது. லியோ எல்சியூவில் இருக்கிறது என்று ஆரவாரம் செய்தபடி விஜய் ரசிகர்கள் எஃப்டிஎஃப்எஸ் முடித்துக் கொண்டு வந்தனர். கொஞ்சம் ஸ்பாய்லர் கொடுக்காமல் இருங்க என்று எஃப்டிஎஃப்எஸ் டிக்கெட் கிடைக்காதவர்கள் கெஞ்சினர். படத்தின் எதிர்பார்ப்பு விண்ணை எட்டும் அளவில் இருந்ததால் ஆயிரக்கணக்கானோருக்கு முதல் நாள் டிக்கெட் கிடைக்கவே இல்லை. திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. அறுநூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. ஆனால் எல்சியூ என்ற கான்செப்ட் மீது பெரும் காதல் கொண்ட ரசிகர்களுக்கு சற்று ஏமாற்றமாகவே இத்திரைப்படம் இருந்தது. லியோ திரைப்படத்தில் எல்சியூ அம்சங்கள் வலிந்து திணிக்கப்பட்டதாக பலர் உணர்ந்தனர். விக்ரம் படத்தில் ரசித்த எல்சியூ அம்சங்கள் லியோ திரைப்படத்தில் ரசிக்க இயலவில்லை. இருப்பினும் லோகேஷின் மார்க்கெட் தேசிய அளவில் உயர்ந்தது. அடுத்த எல்சியூ திரைப்படம் என்னவாக இருக்கும், கைதி டூவா, விக்ரம் டூவா, இல்லை ரோலக்ஸா என விவாதம் தொடங்கிய நிலையில் அதெல்லாம் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து ஸ்டாண்டலோன் படமாக இருக்கும் என்று அறிவித்தார் lokesh kanagaraj. பின்னர் அத்திரைப்படத்துக்கு கூலி என்ற தலைப்பும் அறிவிக்கப்பட்டது. இத்திரைப்படம் சற்று ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சரி, இப்போ எல்சியூ படங்கள் சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். சமீபத்தில் வந்தது ஒரு ஷாக்கிங் நியூஸ். ரஜினி மற்றும் கமல் இணைந்து நடிக்கும் படத்தை லோகேஷ் இயக்குகிறார் என்று. தமிழ் சினிமா ரசிகர்கள் உற்சாகத்தில் இருந்தாலும் எல்சியூ ரசிகர்களுக்கு இது சற்று ஏமாற்றமாகவே இருந்தது. ஏனெனில் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தது Kaithi two, Vikram two and Rolex படங்களுக்கு. சரி, அந்த படம் முடிந்த பின் கைதி டூ தொடங்கும் என்ற நம்பிக்கையில் இருந்த சிலருக்கு இடியாய் வந்து விழுந்தது சமீபத்தைய செய்தி. கருத்து வேறுபாடு காரணமாக லோகேஷ் கைதி டூ திரைப்படத்திலிருந்து வெளியேறுவதாக வெளியான இச்செய்தியை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்சியூவின் தொடக்க புள்ளியாக இருந்த திரைப்படம் கைதி.
இத்திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் இல்லை என்றால் எல்சியூவே இல்லை. இருப்பினும் இந்த செய்தி பொய்யாக இருக்க வேண்டும் என்று ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். நாடெங்கும் கொடிகட்டி பறந்த LCU universe என்ன ஆக போகிறது என்று தெரியாமல் ஸ்தம்பித்து நிற்கிறது.